இந்தியாவில் ரயில் பயணம்ங்கிறது மக்களுக்கு மிகவும் விருப்பமானதாகவும் அதே நேரத்தில் சிக்கன போக்குவரத்து நடைமுறையாகவும் இருந்துட்டு வருது. மத்திய அரசினுடைய வந்தே பாரத் ரயில்கள் மற்றும் அமிர்த பாரத் ரயில் நிலையங்கள் போன்ற முன்னெடுப்புகள்லாம் சாதாரண மனிதனுக்கும் உலக தரத்திலான வசதிகளை பெற முடியுங்கிறத எடுத்துக்காட்டுது. அதிகரிக்க திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் மற்றும் அமிர்த பாரத் ரயில் நிலையங்கள் மூலமா சாதாரண மனிதனுடைய கனவும் நிஜமாக்கி இருக்கு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலோட பணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில பாஜகனோட நிலை எவ்வாறாக இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பத்தியெல்லாம், அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சியினர் விமர்சனங்கள், பாஜகவின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகள், இவற்றை பற்றியெல்லாம் நம்முடன் விரிவாக பேசுவதற்காக நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் திருமதி நதியா ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்? இப்போ வந்து இந்த வெள்ள நிவாரண நிதியெல்லாம் வந்தது இல்லையா, அது வந்து வட மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது ஓடி போய் நிறைய செய்கிறாங்க. இப்போ தென் மாநிலங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னும் போது அந்த ஃபண்ட் அலோகேஷன்ல வந்து நிதி தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்ற மாதிரி திமுகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கம்மியாக தான் எங்களுக்கு தராங்க, எங்களுக்கு வர வேண்டிய அனைத்து இதுவும் வரல, ஃபண்டு வரல அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க.
அதாவது எங்களோட மத்திய சென்னை பார்லிமெண்ட் தொகுதிக்கு கேன்வாஸ் வரும்போது தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னதும் இதுதான். அதாவது வட மாநிலத்துக்குலாம் ஏதாவது பிரச்சனைனா மோடி அவர்கள் போயிடுறாரு, ஆனால் இங்கே வந்தாரான்னு கேட்குறாங்க. ஒரு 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 டெல்லியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வரலன்னு சொல்லி கேட்குற இவங்க 4 தெரு தள்ளி இருந்தாருங்க புரசவாக்கத்துலேருந்து சேகர் பாபு அவர்களும் மேயரும். அவங்க வந்து அவங்க தெரு மக்களையே பார்க்கலன்றது தான் குற்றச்சாட்டு. ஆனால் எனக்கு வெக்கமே இல்லாமல் சொல்கிறாரு அவரு, நாங்களாம் அவங்கள வந்து பார்த்தோம், ஆனால் அவர் வந்து பார்த்தாரான்னு சொல்லி. இருக்கக்கூடிய 28 மாநிலங்களை எல்லா மாநிலங்களுக்குமே ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர்பாடுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பாரத பிரதமராக அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை என்னென்ன பண்ண முடியுமோ பகிர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வெள்ளம் வந்த உடனே தூத்துக்குடிக்கு நம்மளுடைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து என்ன விதமான சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு எவ்வளோ கணக்கு வந்து இவங்களுக்கு தேவைப்படும், எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் இவங்க இங்கேருந்து கொண்டு போய் அதை ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கும்போது அவங்க அதுக்கான ஃபண்டை அலோகேட் பண்ணி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க வந்து இப்போ ஒரு ஸ்டேட் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாநிலத்தில் ஒரு இயற்கை பேரிடர் வருது அப்படின்னா அதுக்காக என்ன ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்களோ அதை தான் கொடுக்க முடியும். ஆனால் இவங்க பொய் கணக்கெல்லாம் காட்டி இன்றைக்கி எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி ஒரு திருடர்கள் கூட்டத்துக்கே தலைவராக இருக்கக்கூடிய அவர் முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர் கூட இருக்க கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் காட்டக்கூடிய சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு 4000 கோடி தேவை, 10,000 கோடி தேவை, 1,00,000 கோடி தேவைன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? அங்கே உண்மையாகவே எவ்வளோ சேதம் ஏற்பட்டிருக்காங்களோ, எவ்வளோ சேதம் ஏற்படுத்தி இருக்கோ, அதுக்கேற்ற ஃபண்டு தான் அங்கேருந்து கொடுக்க முடியும்.
அதே மாதிரி மேம், இப்போ வந்து தேர்தல் டைம்ல தான் வந்து நிறைய டைம் வந்துட்டு இருக்காங்க ஃப்ரீக்வெண்ட்டாக. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி தான் பிரதமர் வந்து தமிழகத்துக்கு வருகை தருவார். இது வந்து ஒப்பிட்டு சொல்றாங்க. போன முறை தேர்தல் அப்போ எத்தனை வாட்டி வந்தாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எத்தனை வாட்டி வந்தாங்கன்றதை ஒப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமரோட வருகை வந்து கம்மியாயிடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படி இல்லை, அதாவது அவருடைய தேவை எந்த இடத்துல தேவைப்படுதோ அவங்க கண்டிப்பாக வராங்க.
அது அவர்களுடைய உரிமை.
ஆமாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது மருத்துவக் கல்லூரி வந்து 11 மருத்துவக் கல்லூரி வந்து நம்மளுடைய தமிழகத்துக்கு கொடுத்தாங்க. அப்போ அதோட இனாக்ரேஷனுக்கு வந்தாங்க. அதே மாதிரி சம் கவர்மெண்ட் இது ஓப்பனிங்ஸ் எல்லாத்துக்குமே அவர் வந்துட்டு தானே போகிறாரு. அதை தாண்டி இப்போ எலெக்ஷன் இருக்குது, அவருடைய வருகை எங்களுக்கு தேவைப்படுது. அவர் வந்துட்டு போகும்போது எங்கள் மக்கள்கிட்ட வந்து அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும், வாக்கு வங்கி பெருகும்னு நினைக்கிறோம். அதனால இப்போ அவர் வந்துட்டு போக வேண்டிய சூழல் இருக்கே தவிர்த்து நீங்கள் எல்லாத்தையும் அப்புறம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மோடிஜி அப்போ தமிழ்நாட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. அதாவது இது எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ காங்கிரஸ்லேருந்து யாருமே இங்கே வர்றது இல்லை. அவர் ராகுல் காந்தியும் சரி, சோனியா காந்தி அவர்களும் சரி, அவங்க தமிழகத்துக்கு வரவே இல்லை.
பார்க்கறதே இல்லை, அவங்களாம் எங்கன்னே தெரியல.
அவங்க தமிழ்நாட்டையும் மறந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இங்கே தமிழக மக்கள் இனி அவங்க நம்ப தயாரா இல்லைன்னு சொல்லி. ஸோ அவங்க வராததுனால இவர் வர்றது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் இதை பார்க்க முடியுது.
அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து இவங்க கூட்டணி கட்சிகள்லாம் இல்லை அப்படின்னா தன்னிச்சையா நின்று பாஜக செயல்படுது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. கூட்டணி கட்சிகள்னால தான் பாஜகவே வளருது, அவங்களுக்கு இவங்க தலைமை தாங்கிறதுனால தான் இவங்க வளர்றாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
நாங்கள் ஆல்ரெடி வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் வந்து நாங்கள் இந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ஸில் வந்து தனிச்சு தானே நின்னோம். நாங்கள் தனிச்சு நின்று தானே நாங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தனியாக தானே நின்னோம்.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்.
அதுலேயே நாங்கள் வந்து எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ கூட்டணி கட்சிகள் வந்து பாரத பிரதமரை வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க வரும்போது நாங்கள் அவங்கள புறக்கணிக்க முடியாது. அவங்க வரும்போது வாங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்து பாரத பிரதமரை நம்புகிறாங்க, அவருடைய வளர்ச்சியை நம்புகிறாங்க. அப்போ பாஜகவில் அவங்க விரும்பி வந்து சேர்றாங்க. பட் ஆனால் ஆல்ரெடி அவங்க வந்ததால தான் எங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு நாங்கள் சொல்ல முடியாது. பாஜகக்குன்னு இருக்க அந்த தனித்துவமான ஒரு விஷயங்களை தான் வந்து நாங்கள் தனியாக நின்று ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம் ஆல்ரெடி.
ஓகே மேம். அது
ஆனால் வந்து இப்போ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்மளுடைய உதவி தேவைப்பட்டுச்சு, வந்தாங்க. 4 வருஷம் இருந்து அவங்களுடைய கட்சியை வந்து பாதுகாத்துக்கிட்டாங்க. இப்போ திரும்ப வந்து சில அரசியல் காரணங்களுக்காக நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்களோட ஸ்டாண்டு. ஆனால் நம்ம யாரையும் வேணான்னு சொல்கிறது.
ஆனா இன்னமும் கள்ள தொடர்புல இருக்காங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள் தான் போகுது.
அப்படி இருந்தா
அதிமுக இப்படியும் சொல்றாங்க, அதிமுகவும் பாஜகவுக்கும் ஒரு கள்ள தொடர்பு இருக்குன்றாங்க, இந்த பக்கம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்றாங்க.
அது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா.
பாஜகவோட பி டீம் வந்து சீமான்னு சொல்லுவாங்க, அதிமுகவுடைய ஏ டீம் வந்து அதிமுகவோட பி டீம் திமுகன்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஐயா என்ன பண்ண முடியும்?
ஸோ மேம், இப்போ பார்த்தீங்கன்னா கோவிட் காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பிரதமர் மோடி வந்து எதுவுமே செய்யலை. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து வேக்சின்ஸை வந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்து மக்களை காப்பாற்றினார் அப்படின்ற மாதிரி உதயநிதி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு இழப்பீடும் வழங்கலை. இப்போ வந்து 144 தடை போட்டிருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து தமிழகத்திற்கும் சரி இந்தியாவுக்கும் யாரும் வேலைக்கு போக முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல ஏதாவது உரிய இழப்பீடு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காரு.
அவர் எல்லாமே சொல்லுவாருங்க. அதாவது கோவிட் காலகட்டத்தில் நிறைய நாடுகள் வந்து அவங்களுடைய நிதி நிலையிலேருந்து கீழே வந்து திவாலாயிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோவிட்க்கு அப்புறம் நம்மளுடைய ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, நமக்கு மேலே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூட சில நிதிநிலை பிரச்சனை ஏற்பட்டுச்சு. நிறைய நாடுகள் வந்து கோவிடுக்கு அப்புறமா அவங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து அதோட ஸ்டாண்டில் இன்னமும் நம்ம இருக்கோம். நம்ம இன்னும் இன்ஃபேக்ட் சொல்லணும்னா கோவிடுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் மேலே தான் நம்மளுடைய பொருளாதார நிலை வந்து வளர்ந்துருக்கு. அதாவது கோவிடுக்கு இன்ஜெக்ஷன் யார் கொடுத்தாங்கன்னு குட்டி குழந்தைய போய் கேட்டால் கூட சொல்லும், அது வந்து நம்மளுடைய மோடி அவர்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி. அதுலேயும் சில காமெடி நடந்தது. என்ன பண்ணார் நம்மளோட முதலமைச்சர், இவர் வந்து ஒரு நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணாம ஒரு முதலமைச்சராக வெளிநாட்டில் போய் ரெப்ரசன்ட் பண்ணி ஏதோ ஒரு ஊசியை கொண்டு வந்து நான் தயாரிக்க போறேன்னு சொல்லி அவங்க அதுக்கான அப்ரூவல் எல்லாமே கேன்சல் பண்ண விஷயங்கள்லாம் கூட இருக்கு. இவங்க காமெடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இவங்க வந்து அப்போ வந்து அதிமுக கவர்மெண்ட்ல இருந்தப்ப என்ன சொன்னாங்க, நீங்க வந்து 5000 கொடுக்க கூடாது 10,000 கொடுங்கன்னு சொன்னாங்க. அது அந்த அந்த கொஞ்ச காலகட்டத்தில் இவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்தது தேர்ட் வேவ் வந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. அதே மாதிரி அவங்க இருக்கும்போது சாராய கடை மூடுன்னு சொன்னாங்க. இவங்க வந்த பிறகு சாராய கடை திறந்து வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய மாற்று கருத்துக்கள் இவங்க கிட்டயே இருக்கு. அதை மறைக்கிறதுக்காக இவர் என்ன பண்றாரு, இங்க வந்து காக்கா கத்துனாலும் மோடி தான் காரணம்னு சொல்லுவாங்க. காக்கா கத்தி ஒரு பணம் கீழே விழுந்தாலும் அதுக்கும் மோடி தான் காரணம்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் கெட்டது நடக்குதோ அது எல்லாத்துக்கும் வந்து பாஜக காரணம்னு சொல்லுவாங்க. பாஜகவால நன்மையே ஏற்பட்டாலும் அது வந்து திமுகவால மட்டும்தான் இது நடந்துச்சு அப்படின்னு பொய் பிரச்சாரத்தையும் பெருமைகளையும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான்.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து 375 சீட்டுக்கு மேலே வாங்கி வெற்றி பெறும் அப்படின்னு தமிழ் காங்கிரஸ் தலைவர், அதாவது தமிழ் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார் அவரு?
காங்கிரஸ் தலைவர் மேம், என்ன இப்படி சொல்றீங்க?
அப்படியா?
காங்கிரஸ்
நீங்க சொல்லி தான் தெரியுது. ஏன்னா செயல்பாடுகள் யார் களத்துல இருக்காங்களோ அவங்கள பத்தி தாங்க மக்கள் பேசுவாங்க. அவர்லாம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி. அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழகத்துல யாருன்னு அவரை கேட்டா யாருக்கும் தெரியாது. அவங்க முழுக்க முழுக்க திமுகவோட ஷேடோல இன்னைக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஃபேஸ் பண்றாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்களோட பங்கு இதுல என்ன இருக்கு? இன்னைக்கு காங்கிரஸுடைய அந்த தேர்தல் அறிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா திமுக வந்து தமிழகத்தை 2021 தேர்தலில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை தான் அவங்க வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி இது நேஷனலுக்காக கொடுத்துருக்காங்க.
அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டு பெண்களுக்கே இவங்க இன்னும் 1000 ரூபாய் முழுக்க கொண்டு போய் சேர்க்கல.
ம்.
அதுலேயே இவங்க வந்து 50%-ம் 90%-ம் பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. 90% பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
வெறும் 10 விழுக்காடு பெண்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க தகுதி அடிப்படையிலன்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ இவங்க எப்படி இந்தியா இருக்க மகளிர் கொண்டு போய் சேர்க்க முடியும்?
ம்.
அதே மாதிரி கேஸ் விலை 100 ரூபாய் கம்மி பண்ணுறேன், 500 ரூபாய் கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
100 ரூபாய் கம்மி பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதையும் இன்னும் கம்மி பண்ணல. இல்லை இவங்க 500 ரூபாய் டோலெல்லாம் எடுத்துருவாங்க.
ம்.
டோலை எடுத்துட்டு அப்புறம் நெடுஞ்சாலையெல்லாம் எப்படி இவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க? அப்போ அதை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி பப்ளிக் கிட்ட தான் திருப்பி வந்து வேற ஏதாவது ஒரு வழியில் பணத்தை பிடுங்குவாங்க.
ம். ம்.
ஸோ முழுக்க முழுக்க இவங்க கொண்டு வர திட்டங்கள், இவங்க கொண்டு வரக்கூடிய அறிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது மக்களை துயரத்தில் தான் தள்ளுன்றதுக்கு உதாரணம் தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கை கூட.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்க்குன்னு ஒரு தனி நிலைப்பாடு இருக்கா என்ன? அப்புறம் அவரை பற்றி நம்ம ஏன் பேசணும்?
ம். ம். மத்திய காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்களா மேம்? அதுல வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீட் தேர்வு ரத்து செய்வோம், இந்த மாதிரி நுழைவு தேர்வுக்கான கட்டணங்களை வந்து நாங்க ரத்து செய்வோம், அது மாதிரி மாநிலத்தோடைய அரசாங்கம் வந்து அப்ரூவல் கொடுத்தாதான் நாங்க வந்து நீட் தேர்வு வந்து செயல்படுத்த விடுவோம் இப்படின்ற மாதிரி நிறைய தேர்தல் அறிக்கைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சாத்தியப்படுமா? இதெல்லாம் இப்போ நீட் வந்து இருக்கிறதுனால எந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்கு? நீட்டுக்கான பிரச்சனைகள் இருக்கு. பட் அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கணும். நீட் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றதுனால அப்பதான் நமக்கு நாலேஜ் நிறைய கெயின் ஆகுன்ற மாதிரி அப்படி ஒரு சைடு யோசிச்சாலும், இன்னொரு சைடு வந்து தமிழ்நாட்டுல வந்து சரியான அதுக்கான சிலபஸ் இல்லை, அதனால பிள்ளைகள்லாம் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுறாங்கன்ற மாதிரி பார்க்கலாம். இது இந்த நீட் விவகாரம் பத்தி எப்படி மேம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீட்டை ஒழிப்புன்னு சொன்னாங்க, மது ஒழிப்புன்னு சொன்னாங்களா?
ம்.
சொன்னாங்களா?
இல்ல.
இல்லை. ஏன்னா அது போச்சுன்னா அவங்களுக்கு அரசியல் நடத்துறதுக்கு வருமானமே இருக்காது.
வருமானம்.
அதனால அவங்க அதை சொல்ல மாட்டாங்க.
ம்.
இந்த நீட்டு வந்து வேணுமா வேணாமான்றது இவங்க சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
ம். ம்.
நீங்கள் வாங்க, மக்களை நீங்களும் நானும் போகலாம், போய் வந்து கேட்கலாம். சாதாரணமாக இருக்கக்கூடிய நடுத்தர மக்களை போய் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நீட் வேணுமா வேணாமான்னு சொல்லி.
ம்.
இல்லை எங்களுக்கு வேணும் தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நீட் வந்த பிறகு தான் ஒரு செருப்பு தைக்கிறவரோட மகன் இன்னைக்கு ஒரு டாக்டராக இருக்காரு, ஒரு கூலி தொழிலாளியோட மகன் இன்னைக்கு டாக்டராக இருக்காரு அப்படின்னா அதெல்லாம் எதனால எப்படி சாத்தியம்?
ம். ம்.
எவ்வளோ பசங்க நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு அவங்க வந்து இந்த ப்ரைவேட் கவர்மெண்ட் காலேஜஸில் கிடைக்காம ப்ரைவேட் காலேஜில் போயிட்டு அவ்வளோ பணம் கொடுக்க முடியாமல் தன்னுடைய டாக்டர் கனவுகள்லாம் சிதைச்சிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சவங்களாம் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதி கொடுத்து நான் வந்து நீட்டை எடுத்துருவேன் எடுத்துருவேன் எடுத்துருவேன்னு சொல்லி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மைண்டையும் கெடுத்து இன்னைக்கு அவங்களும் ஏமாத்துற மாதிரி நீங்கள் 10 லட்சம் கையெழுத்து வாங்குவேன்னு சொல்கிறீங்க.
பட் ம். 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 ரொம்ப நாளா. ம்.
இது யாரை ஏமாத்துறதுக்கு?
ம்.
சரி, இந்த 10 லட்சம் கையெழுத்தை வாங்கி அதனால உங்களால் என்ன பண்ண முடியும்?
பிரயோஜனம் என்ன?
ரெண்டாவது, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட கைடன்ஸில் கொண்டு வந்தது தான் இது.
ம்.
இதுக்கு ஆர்கியூ பண்ணது யாரு?
ம்.
நளினி சிதம்பரம் மேடம். அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க? காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த ஒரு அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்ரோச் பண்ணுவாங்க?
ம்.
நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நாங்கள் தெரியாமல் கொண்டு வந்துட்டோம், இன்னைக்கு அதை எடுங்கன்னு சொல்லி கேட்பாங்களா?
ம்.
அதால் பாதிப்பு அதிகமாக இல்லை நல்ல பலன் அதிகமானு பார்த்தீங்கன்னா நல்ல பலன் தான் அதிகம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி அதை வந்து மக்கள் வந்து எதிர்ப்பாங்க?
ம். ம்.
அதாவது இவங்க போய் பிரச்சாரத்தால் நீட்டை பார்த்து முதல்ல பயந்த மக்கள் மாணவர்கள் ஏராளம்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அதோடைய உண்மையாக அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து அதில் கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்து மாணவர்கள் வந்து எங்களுக்கு நீட் வேணும்னு தான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
திமுக வேணால் வந்து எங்கள் தேர்தல் வாக்குறுதி இல்லை மக்கள் கேட்க போகிறாங்க, நீங்கள் நிறைவேற்றுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த தடவையும் அடிச்சு விடலாம்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்க.
ம். அந்த நீட்டை படிக்கிறதுக்கே ரொம்ப செலவாகுதுன்ற மாதிரி, அதுக்குன்னு தனி ஸ்பெசிஃபிக்காக கோச்சிங் கிளாஸ் போகணும், அதுக்கு ரொம்ப செலவாகுதுன்ற மாதிரி.
அது யார் எடுக்கணும்? அது யார் முன்னெடுக்கணும்?
ம்.
நீட்டு வேணான்னு சொல்றதால தானே மாணவர்கள் வந்து தனியார் பயிற்சி மையத்தில் போய் படிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு அந்த கவர்மெண்ட்டே வந்து கொஞ்சம் அந்த படிக்கக்கூடிய பள்ளிகளில் இந்த நீட்டை படிக்கிறதுக்கான வசதிகளையும் அதுக்கேற்ற தகுதி வாய்ந்த ஆசிரியர்களையும் நியமித்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்கன்னா மாணவர்கள் ஏன் அதிக பணம் கொடுத்து வெளியில் படிக்கணும்?
ம். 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 ம்.
இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய இந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அவங்க படிக்கக்கூடிய, அதாவது அந்த பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளி வளாகத்திலேயே வந்து படிக்கக்கூடிய வசதியை இந்த மாநில அரசு ஏற்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்க அதிக பணம் கொடுத்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
ம். ம். ட்ரைனிங் கொடுக்கலாம். ம். ஆமா.
ஸோ கல்வி தரத்தை நம்ம இன்னும் உயர்த்தணுன்றது தான் இதோடைய அடிப்படை சாராம்சம்.
ம். மேம், இப்போ வந்து வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை இங்கெல்லாம் வந்து BJP கேண்டிடேட்ஸ் நிற்கிறாங்க. அவங்களுக்கான அந்த பர்சன்டேஜுங்கிறது எப்படி இருக்கு? எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க எல்லாம்?
நாங்கள் வந்து களத்தில் போகும்போது எப்படி இருக்குமோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போனோம்.
ம்.
பட் ஆனால் வந்து மக்கள் கொடுத்த வரவேற்பு அதெல்லாம் வந்து எங்களை ரொம்ப பிரமிக்க வச்சுச்சுன்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
இந்த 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 இடத்துல இவ்வளோ வாக்கு இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி அங்கே போகும்போது வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்து எல்லாரும் இப்படி கை காமிச்சிட்டு போகிறாங்க.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது கேண்டிடேட்டுக்காக இருந்தாலும் சரி, அவர் கூட பயணிக்கிற எங்களுக்காக இருந்தாலும் சரி, ஏன்னா நம்மளுக்கு அந்த உத்வேகம் தேவை இல்லையா?
ம். ம்.
ஸோ வந்து இதே வந்து நம்ம ஆப்போசிட்டில் சரி ரெண்டு பக்கமும் காட்டுறாங்களா தெரியாதே நம்ம பார்க்கும்போது ஆப்போசிட்டில் வந்து தயாநிதி மாறன் அவர்களை புறக்கணிக்கிறாங்க மக்கள்.
ம். ம். ம்.
அவர் வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது 2019 தேர்தலில் அவர் போய் வாக்கு கேட்டதோடு சரி, ஒரு தொகுதி பக்கம்னு போனதே கிடையாது.
ம்.
அரசு விழாவை தாண்டி இந்த ஏரியாவில் இப்போது மு.க.
ம். ம்.
ஸ்டாலின் அவர்கள் வராரு அப்படின்னா அப்போ போய் நிற்பார்.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வராருன்னா அப்போ போய் நிற்பார்.
ம்.
கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னா கோவப்படுவார், என்னையா எடுக்க மாட்டீங்கன்னு கேட்பார்.
ம்.
இதுதான் அவருடைய அதிகபட்ச வேலையாக இருந்ததே தவிர்த்து தொகுதி மக்களுக்காக அவர் எதுவுமே செய்யலைன்றது தான் உண்மை.
ம்.
அது மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து சமூக வலைதளம்ன்றது மிகப்பெரிய ஒரு நான்காவது ஒரு பெரிய தூணா அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அதில் வரக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்துட்டு லேடிஸ் வந்து என்னென்ன நடக்குதுன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துடுறாங்க.
ம். ம்.
ஸோ அதுதான் எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது இந்த எலெக்ஷனில்.
ம்.
இன்னைக்கு வந்து புரசைவாக்கத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி சேப்பாக்கத்தில் தயாநிதி மாறன் அவர்களை உள்ளேயே விடலை. ஆயிரம் விளக்கு பகுதியில் மக்கள் சேர்க்கல. ஸோ போகிற இடங்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிர்ப்பு தான். அதே மாதிரி தான் வடசென்னையில் அவர் கலாநிதி வீராசாமி அவர்கள் அவரெல்லாம் வெளியில வந்ததே கிடையாது, மக்களை பார்த்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவர் மக்களை பார்க்கறதுக்கு பயந்துக்கிட்டு வெறும் ஊடகங்கள்ல மட்டும்தான் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் போற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரியகர்த்தர்கள் யாருன்னே அவருக்கு, அவருடைய கட்சிக்கார நிர்வாகிகளே அவருக்கு யாருன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களோட இது இருக்கு. ஆனால் அவர் டிவியில சொல்றாரு, நான் வந்து வேலை செய்யலைன்னு உங்களுக்கு தெரியுமா, என்னுடைய ஃபேஸ்புக்கை போய் பாருங்கன்னு. சரி, ஏதோ ஒர்க் பண்ணி இருப்பார் போல, அதான் இவ்வளோ தைரியமாக சொல்றாருன்னு அவருடைய ஃபேஸ்புக்கை போய் பார்த்தா 2019 2021 ஏதோ அங்கங்கே சின்ன சின்னதாக 22 அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதோ ஒன்று ஒன்று போட்டிருக்காரே தவிர்த்து கடந்த 2 வருஷமா அவர் என்ன பண்ணியிருக்காருன்றது அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே அதில் கூட இல்லை. ஸோ அதில் போடாததுனால அவர் செயல்படலையான்றது கிடையாது. அவர் செயல்பட்டிருந்தாருன்னா நாங்கள் சொல்ல வேணாம், மக்கள் சொல்லியிருப்பாங்க. அதுவும் கிடையாது. தமிழச்சி தங்கப்பாண்டியனும் அப்படிதான். அவங்க வெறும் வந்து அந்த கவிதைகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அட்லீஸ்ட் எலெக்ஷனில் ஜெயிக்க வச்ச மக்களுக்கு கொடுத்துருந்தா கூட இன்னைக்கு மக்கள் அவங்கள ரொம்ப அமோகமாக வரவேற்றிருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் இவங்களை நம்பி இவங்க அந்த பகுதிக்கு போகாததுனால மக்கள் வெறுத்து போயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அதனால தான் வந்து இன்னைக்கு திரும்ப மம்தா பானர்ஜி அவங்க சைடில் இவங்க, ஏன்னா கூட்டணி இல்லை, இந்தி கூட்டணி, ஸோ ஒரே ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த எப்படி மம்தா பானர்ஜி வந்து தேர்தலை சந்திக்க முடியாமல் தலையில் ஒரு கட்டு, கையில் ஒரு கட்டு, காலில் ஒரு கட்டு போட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி இவங்களும் காலை மாற்றி மாற்றி போட்டுட்டு மக்களை போய் சந்திக்கிறாங்க. இதை பார்க்கும்போது வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு காலில் நின்றுட்டே இருப்பார், ரொம்ப நேரமாக நிற்கிறிய பண்ணதும் மறு காலில் மாற்றி நிற்பார். அந்த மாதிரி தான் ஞாபகத்துக்கு வருது. அவங்க மக்களை வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்லி நான் சமீபமாக ஒரு வீடியோ கூட பார்த்துருந்தோம். அதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மக்களை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, இவ்வளோதான் இவங்க தான் மக்கள், மக்களுக்கு இது போதும், இதை சொன்னால் அவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பதிலாக வந்து இந்த 2024 தேர்தலில் மக்கள் இவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி சென்னை வந்து எங்களுடைய கோட்டைன்னு சொல்கிறாங்களோ அது அந்த கோட்டைகள் வந்து சென்னை மக்களால் தகர்க்கப்பட்டு கண்டிப்பாக அதில் வந்து தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு தான் சொல்லணும்.
மேம், இப்போ கோயம்புத்தூர்ல திரு annamalai அவர்கள் BJP ரெப்ரசன்ட் பண்ணி எம்பி எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. அவருக்கான அந்த பர்சன்டேஜ்ங்கிறது எப்படி இருக்கு? கோயம்புத்தூர்ல கண்டிப்பா பாஜக மலருமா?
அதுதான் எங்க தலைவர் சொல்லிட்டாருங்க. அதாவது திமுகவில் வந்து தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து நீங்கள் கொட்டினாலும் கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூர்ல 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நான் ஜெயிப்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்கள் வந்து பெண்கள் வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து வரவேற்கிறாங்க. அவர் வந்தால் கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூருடைய அந்த பாராளுமன்ற தொகுதியே வந்து வேற மாதிரி மாறும்ன்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. தினமும் பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இந்த தடவை பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ எத்தனை கட்சிகள் வந்து எங்களுக்கு அகைன்ஸ்டாக ஆன்டி கேன்வாஸ் பண்ணி நாங்கள் இந்த ஒரு பிரிவுக்கு இதுவானவங்க, இந்த மாதிரி பண்ணலை, எதுவும் பண்ணலை, வெள்ளத்தில் வந்து நாங்கள் பார்க்கல, மோடி அவர்கள் வரல அப்படின்னு சொன்னாலும் அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேவைப்பட வேண்டிய எல்லா நேரத்திலுமே அவங்க கூட பக்கத்தில் இருந்தது பாஜகவும் அதன் நிர்வாகிகளும் தான். அந்த தைரியத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் மக்களை போய் ரொம்ப தைரியமாக வாக்கு கேட்க வந்து அவங்கள போய் ஃபேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் நாங்கள் போய் நிற்கிறோம். அது எங்களுக்கு ஓட்டாக மாறும் நாங்கள் நம்புகிறோம். இவங்களுக்கெல்லாம் இப்படி வரவேற்பு வந்து மக்கள் வந்து கொடுக்க மறுத்தாலும் எங்களுடைய பாஜகவினுடைய வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மத்திய சென்னை வேட்பாளர் திரு வினோத் செல்வமாக இருந்தாலும் சரி, வடசென்னை வேட்பாளர் திரு RC Bal Kanagaraj அவர்களுக்காக இருந்தாலும் சரி, தென் சென்னை வேட்பாளர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களுக்காக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து அமோகமான வரவேற்பு கொடுக்குறாங்க. நீங்கள் அடுத்து வந்தீங்கன்னா எங்களுக்கு இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து அவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போவே அவங்க கிட்ட வந்து உங்களோட குறைகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கண்டிப்பாக இவங்க தான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறாங்க அப்படின்றத மக்கள் ஆல்ரெடி தீர்மானிச்சதாக தான் எங்களுக்கு தோணுது. இளைஞர்கள், வயதானவர்கள், அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு, பெண்கள், இவங்க எல்லாருமே இந்த தடவை பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யார் என்ன பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினாலும், ஓட்டு வாங்கலாம்னு நினச்சாலும் இனி அந்த ஃபார்முலா இங்கே செல்லாது. மக்களுக்காக உழைக்கக்கூடிய, மக்களை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது குறையோ பிரச்சனையோ ஏற்பட்டால் ஒரு தொகுதி உறுப்பினராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அந்த இடத்துல அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணுன்றதுல மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
Tamil Janam தொலைக்காட்சியில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல முக்கிய தகவல்களை ரொம்ப சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.